தமிழ்நாடு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்கள் வழிகாட்டுதலில், கோவை மாநகர் மாவட்டம் செயலாளர் நாகூர் கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் ஆலோசனைப்படி, கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி பெரிய கடைவீதி பகுதி 2 80வது வார்டுக்கு உட்பட்ட செல்வபுரம் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி மற்றும் கெம்பட்டி காலனி மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் கோவை மாநகர் மாவட்ட வர்த்தகர் அணி அமைப்பாளரும் கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் பெய்த் மாரிசெல்வன் அவர்கள் நேரில் சென்று வாக்காளர் பட்டியலில் விடுபட்டவர்கள் புதிதாக பெயர் சேர்க்கவும், பெயர் மற்றும் முகவரி திருத்தம் செய்யவும், பெயர் நீக்கம் செய்திடவும் வாக்குச்சாவடி மையங்களில் நடைபெற்று வரும் வாக்காளர் சிறப்பு முகாமை பார்வையிட்டார். இந்நிகழ்வில் மாநில தீர்மான குழு இணை செயலாளர் பாகத் நாச்சிமுத்து, 80வது வட்ட கழக செயலாளர் நாகு தங்கவேலன், பெரிய கடைவீதி பகுதி 2 செயலாளர் வி. ஐ. பதுருதீன், பெரியகடை வீதி பகுதி 2 துணை செயலாளர் என். ஜே. முருகேசன், பிஎல்ஏ 2 நிர்வாகிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்.